Friends, welcome to Jaya's Garden. Weekend வந்துட்டோம். வீக்கெண்டு வந்துட்டுனாவே நம்ம வந்து ஒரு லிக்யூட் ஃபெர்டிலைசர் கொடுக்கறது வழக்கங்க. இந்த வாரம் நம்ம என்ன லிக்யூட் ஃபெர்டிலைசர் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து மாவு, புளிச்ச தண்ணி, அரிசி கழுவுனது, பருப்பு கழுவுனது, அதுக்கப்புறமா முட்டை வேக வச்சது, காய்கறி கழுவுனது, இந்த தண்ணியெல்லாம் வச்சுருக்கோம். அதோட முருங்கைக்கீரையும் ஓமியமும் சேர்த்து நல்லாவே ஒரு 24 ஹவர்ஸ் புளிக்க வச்சுருக்கோங்க. மற்ற மாவு தண்ணி எல்லாமே 10 நாள் புளிச்சது. அதோட இன்றைக்கி நம்ம சேர்க்க போகிறது என்ன அப்படின்னாக்க, இங்கே பாருங்கள், புண்ணாக்குங்க. கடலை புண்ணாக்கு நல்ல ஒரு 2 கிலோ. நம்ம வீட்டில் நிறையவே செடிகள் இருக்கிறனால கடலை புண்ணாக்கு 2 கிலோவே ஒரு 24 ஹவர்ஸ் வந்து நல்லா ஊற வச்சு புளிக்க வச்சு வச்சுருக்கோம். நல்ல பெர்மண்ட் ஆகி இருந்தது. இப்போ நம்ம 20 லிட்டர் தண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு 5 லிட்டர் தண்ணியை எல்லாமா சேர்ந்து மிக்ஸ் பண்ண போகிறோங்க. அதுக்கப்புறமா நம்ம கொடுக்க போகிறோம். இந்த வாரம் நம்ம கொடுக்கறது இதுதாங்க. ஒவ்வொரு வாரமும் ஏதாவது ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னா தான் நம்முடைய செடிகளில் நல்ல ஒரு ஈல்டை எடுக்க முடியும். நீங்கள் தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துட்டே இருந்தீங்க அப்படின்னாக்கா நான் வாரத்தில் ஒரு நாள் என்ன லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்குறேன் அப்படிங்கிற ஒரு நாலேஜ் நீங்களும் எடுத்துகிட்டு நீங்களுமே சக்ஸஸ்ஃபுல்லாக கார்டன் பண்ணலாங்க. ஓகே, நான் என்ன மாதிரி கலக்கிறேங்கிறத பாருங்கள் வாங்க. இந்த மாதிரி எல்லாமே கலந்து வச்சுருக்கிறதுலேருந்து ஒரு 3 லிட்டர் கிட்ட எடுத்துக்கிறோம். இதுலேருந்து ஒரு 1 லிட்ரு எடுத்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு செடிகளுக்கும் தேவைப்படுற அளவு, பெரிய செடிகளாக இருந்தால் நல்ல ஒரு 1 லிட்டர் அளவுக்கும், சின்ன செடிகள் அப்படின்னா அரை லிட்டர் அளவுக்கும் நம்ம கொடுக்கணுங்க. மண்ணை லேசாக நம்ம கிளறி விட்டுருக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி இங்கே பாருங்கள், 1 லிட்டருக்கு 1 லிட்டர் கொடுக்குறாங்க. குட்டி குட்டி செடிங்களுக்கு 1 லிட்ரு அந்த மாதிரியும் நல்லா வந்து டைலூட் பண்ணியிருக்கணும். தண்ணியாக தான் இருக்கணும். இது வந்து ரொம்பவே திக்காக கொடுத்துட்டோம் அப்படின்னாக்க தேவையில்லாமல் பூச்சிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நம்ம எப்போவுமே கொடுத்துட்டே வந்தோம் அப்படின்னாக்க நல்ல ஒரு ஈல்டு எடுக்கலாங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி எல்லாம் வாரம் ஒரு முறை ஏதாவது ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்து அறுவடை எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.